إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளில் சிறந்தது வல்லவன் ரஹ்மானின் வார்த்தை என்றும், நடைமுறைகளில் சிறந்தது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்க்கை வழிமுறை என்றும், அவர்களது வாழ்க்கை வழிமுறைகளுக்கு பின்னால் மார்க்கத்திலே புதிதாக புகுத்தப்பட்டவைகள் கர்மங்களிலே மிக மோசமானவைகள் பிதஅத்துகள், எல்லா பிதஅத்துகளும் வழிகேடுகள், எல்லா வழிகேடுகளும் மனிதனை நரகத்துக்கு இட்டுச் செல்லும் என்று கூறிக்கொண்டவனாக, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, தியாக திருநாள் மிகப்பெரியதோர் தியாக வரலாற்றை நினைவூட்டுகின்ற, முஸ்லிம்கள் கொண்டாடுகின்ற ஒரு பெருநாளுடைய தினம். அந்த தினத்தை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகையை கொண்டு ஆரம்பித்ததன் அடிப்படையில் பொதுத்திடலிலே ஒரு வெட்ட வெளியிலே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள் என்ற அடிப்படையில் அந்த சுன்னாவை நிறைவேற்றிவிட்டு பெருநாள் தொழுகையின் ஒரு அங்கமாக இருக்கின்ற ஒரு ஹுத்பா நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த உரையை செவிமடுப்பதற்காக அமர்ந்திருக்கின்ற நானும் நீங்களும் உள்ளத்திலே ஆழமாக நிறுத்த வேண்டிய அம்சம், எங்களில் இருக்கின்ற வசதி படைத்தவர்கள், செல்வந்தர்கள், தனவந்தர்களெல்லாம் மக்கமா நகரை நோக்கி சென்று ஹஜ்ஜி என்ற வணக்கத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே நானும் நீங்களும் தியாகத் திருநாள் ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, ஹஜ்ஜி வணக்கமாக இருக்கலாம், இந்த தியாக திருநாள் ஹஜ்ஜி பெருநாளாக இருக்கலாம். மனித சமூகத்துக்கு உணர்த்துகின்ற உச்சகட்ட பாடம் என்னவென்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கம் மனிதநேயம் நிறைந்த மார்க்கம், அடுத்த மனிதர்களை மனிதர்களாக மதிக்கச் சொன்ன மார்க்கம் என்ற ஆழமான தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட இபாதத் ஹஜ்ஜு வணக்கம் என்பதையும், அதனை அடிப்படையாக கொண்ட ஒரு பெருநாள் தியாகத் திருநாள் ஹஜ்ஜு பெருநாள் என்பதையும் நானும் நீங்களும் உள்ளத்திலே ஆழமாக நிறுத்தி கொண்டு இந்த பெருநாளை கொண்டாடுகின்ற நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே அடுத்த மனிதர்களை மனிதர்களாக மதிக்க வேண்டும், அடுத்த முஸ்லீம்களை முஸ்லீம்களாக மதிக்க வேண்டும். மனிதர்கள் என்ற அடிப்படையில் தப்புகள் நடக்கலாம், தவறுகள் நடக்கலாம், பிழைகள் நடக்கலாம். அதையெல்லாம் பாராட்டி கொண்டு விரோதங்களையும் குரோதங்களையும் வைராக்கியங்களையும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் உள்ளத்திலே குடிகொள்ள விடக்கூடாது என்ற ஆழமான பாடத்தை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே என்ன சொல்கிறான்? யா அய்யுஹன் நாஸ், மனித சமூகமே, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, நிச்சயமாக நாங்கள் உங்களை ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் படைத்திருக்கின்றோம். வஜஅல்நாக்கும் ஷுஊபன் வ கபாயில், உங்களை நாங்கள் பல கோத்திரங்களாக பல குழுக்களாக ஆக்கி வைத்திருப்பது லிதஆரஃபு, நீங்கள் சண்டை பிடித்துக் கொள்வதற்கல்ல, முரண் பிடித்துக் கொள்வதற்கல்ல, விரோதங்கள் குரோதங்கள் வைராக்கியங்களை உருவாக்கிக் கொள்வதற்கல்ல, மாறாக நீங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு மனிதர்கள் மனிதர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக உங்களை பல கூட்டங்களாக பல கோத்திரங்களாக ஆக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு எனக்கும் உங்களுக்கும் ஆழமான ஒரு பாடத்தை சொல்கிறான். இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், நிச்சயமாக உங்களில் மதிக்கப்பட வேண்டியவர் யார், உங்களில் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர் யார், உங்களில் அல்லாஹ்விடத்தில் நல்லவர் யார் என்று சொன்னால் அத்காக்கும், உங்களில் இறையச்சத்தோடு அல்லாஹுவை அஞ்சி நடக்கின்ற மனிதர்கள் என்று அல்லாஹ் 49வது அத்தியாயத்தின் 13வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். எனவே அன்பார்ந்தவர்களே, நாங்கள் எந்த நாட்டவர்களாக இருக்கலாம், நாங்கள் எந்த பிரதேசத்தவர்களாக இருக்கலாம், நாங்கள் எந்த ஊர்க்காரர்களாக இருக்கலாம், வெள்ளை நிறத்தவராக இருக்கலாம், கருப்பு நிறத்தவராக இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, எல்லா முஸ்லிம்களும் நாங்கள் படைப்பின் அடிப்படையில் சமமானவர்கள், மனிதர்கள் என்ற அடிப்படையை புரிந்து கொண்டு மனிதர்களாக வாழ வேண்டும். சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றிய ஒரே ஹஜ், அந்த ஹஜ்ஜத்துல் வதாவிலே அல்லாஹ்வுடைய தூதர் மனித சமூகத்துக்கு சொன்ன அடிப்படை செய்தி என்ன என்று நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், மனிதர்கள் மனிதர்களை மதிக்க வேண்டும் என்பதை சொன்னார்கள். எப்படி? இன்ன திமாஅக்கும், உங்களுடைய இரத்தங்கள், வ அம்வாலக்கும், உங்களுடைய சொத்து செல்வங்கள், வ அராதக்கும், உங்களுடைய மானம் மறுவாதிகள், ஹராமுன் அலைக்கும், உங்களுக்கு கண்ணியமாக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய சொத்து செல்வம், உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய உயிர், உங்களுடைய மானம் மறுவாதி உங்களுக்கு கண்ணியமானது, உங்களுக்கு மதிப்பு மிக்கது. உங்களுடைய மானம் மறுவாதி எனக்கு, உங்களுடைய உயிர் எனக்கு ஹராமானது. நினைத்த பிரகாரம் கையடிக்க முடியாது. எந்த அளவுக்கு மதிப்பானது? கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா, அரஃபாவுடைய தினம் அல்லது துல்ஹிஜ்ஜா மாதத்தின் 10வது நாள் யௌமுன் நஹர், ஹஜ் பெருநாளுடைய தினம் எவ்வளவு கண்ணியமானதோ. ஃபீ பலதிக்கும் ஹாதா, மக்கமா நகர் எந்த அளவு மதிப்பு மிக்கதோ. ஃபீ ஷஹரிக்கும் ஹாதா, உங்களுடைய மாதம் துல்ஹிஜ்ஜா மாதம் எந்த அளவு கண்ணியமானதோ, அதுபோன்று உங்களுடைய உயிர் பெருமதியானது, இரத்தம் பெருமதியானது, உங்களுடைய சொத்து செல்வம் பொருளாதாரம் பெருமதியானது, உங்களுடைய மானம் மறுவாதி கௌரவம் பெருமதியானது என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் என்று சொன்னால், மனிதர்களாக உலகத்திலே வாழுகிற நானும் நீங்களும் அடுத்த மனிதர்களுடைய உயிரை எந்த அளவு மதிக்க வேண்டும், அடுத்த மனிதர்களுடைய பொருளாதாரத்தை எந்த அளவு கண்ணியப்படுத்த வேண்டும், அடுத்த மனிதர்களுடைய மானம் மறுவாதி ரெஸ்பெக்ட் அதை எந்த அளவு மதிக்க வேண்டும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஒரு மனிதனை அடித்து விடக்கூடாது, ஒரு மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி விடக்கூடாது, ஒரு மனிதனுடைய இரத்தத்தை ஓட்டி விடக்கூடாது, ஒரு மனிதனுடைய பொருளாதாரத்தை அநியாயமாக சுரண்டி விடக்கூடாது. ஒரு சதமாக இருந்தாலும் ஒரு பைசாவாக இருந்தாலும் அடுத்தவனுடைய சொத்தை அநியாயமாக எடுத்து விடக்கூடாது. ஒரு மனிதனுடைய குறையை பேசி, ஒரு மனிதனுடைய தப்பு தவறுகளை அம்பலப்படுத்தி, ஒரு குடும்பத்தை கேவலப்படுத்தி, ஒரு முஸ்லிமின் மானத்தை, ஒரு மனிதனின் மானத்தை சீரழித்து விடக்கூடாது என்கிற அளவுக்கு இஸ்லாம் ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த தியாக திருநாள், இந்த ஹஜ்ஜு பெருநாள் எனக்கும் உங்களுக்கும் உணர்த்துகின்ற மிக முக்கியமான இன்னொரு பாடம் என்ன? ஏழைகள் இருக்கிறார்கள், அந்த ஏழைகள் மதிக்கப்பட வேண்டும்.
அந்த ஏழைகள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். இந்த தியாக திருநாளிலே உதுஹியா என்ற ஒரு வணக்கத்தை நானும் நீங்களும் செய்கிறோம். ஒரு மிருகத்தை அறுத்து பலியிடுகின்றோம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே என்ன சொல்லுகின்றான்? நீங்கள் அறுத்து பலியிடுகின்ற அந்த மாமிசத்திலிருந்து நீங்கள் என்ன செய்யுங்கள்? ஃபகுலு மின்ஹா, நீங்களும் சாப்பிடுங்கள். வ அத்இமுல் கானிஅ வல் முஅ்தர், தேவையுள்ள மனிதர்கள், கேட்டு வருகின்ற மனிதர்கள், பத்தினித்தனத்தோடு வாழுகிற மனிதர்கள், அவர்களுக்கும் கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே போன்று பாருங்கள், உங்களுக்கு அல்லாஹ் அளித்த அந்த மிருகங்களிலிருந்து நீங்கள் அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிடுங்கள். ஃபகுலு மின்ஹா, அதிலிருந்து நீங்களும் சாப்பிடுங்கள். வ அத்இமுல் பாஇஸல் ஃபகீர், அல்லாஹ் சொல்கிறான், ஏழைகளுக்கும் கேட்டு வருபவர்களுக்கும் அதிலிருந்து ஒரு பங்கை கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்தவர்களே, தியாக திருநாள், ஹஜ்ஜு பெருநாள், நாங்கள் ஆடை அணிந்தோம், நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம், நாங்கள் மகிழ்ச்சியாக இருந்தோம் என்பதை தாண்டி அல்லாஹ் எனக்கு பொருளாதாரத்தை தந்திருக்கிறானா? அல்லாஹ் எனக்கு வசதி வாய்ப்பை தந்திருக்கிறானா? அல்லாஹ் என்னை இந்த உலகத்திலே மதிப்பாக வாழ வைத்திருக்கிறானா? எதற்காக சகோதரர்களே? நான் வாழ்வதற்கல்ல, நான் மட்டும் சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கல்ல, நான் மட்டும் பொருளாதாரத்தை அனுபவிப்பதற்கல்ல. ஏழைகள் மதிக்கப்பட வேண்டும், ஏழைகளுடைய கண்ணீர் துடைக்கப்பட வேண்டும், ஏழைகளும் சந்தோஷமாக வாழுகிற அளவுக்கு எங்களுடைய பொருளாதாரம் பயனடைய வேண்டும். அந்த ஆழமான பாடத்தை உதுஹியா வணக்கத்திலே இறைச்சிகளை பங்கு வைக்கின்ற எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் உணர்த்துகிறான் என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது 300 சச்சம் நாட்களும் எப்படி வாழ வேண்டும்? ஏழைகளை மதித்து கஷ்டவாளிகளை கண்ணியப்படுத்தி வாழ வேண்டும் என்கிற ஆழமான பாடத்தை இந்த தியாக திருநாளிலே படித்து கொண்டு, அன்பார்ந்தவர்களே, நாங்கள் ஏதோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், கஷ்டப்பட்டு பொருளாதாரத்தை தேடுகிறோம், குடும்பத்தை விட்டும் தூரமாகி, குடும்பத்தை விட்டும் பிரிந்து மிக நீண்ட தூரத்துக்கு வந்து உழைக்கிறோம். அல்லாஹ் எங்களுக்கு பொருளாதாரத்தை அள்ளித்தரலாம் அல்லது அளந்து தரலாம். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய பக்கத்து வீட்டில் இருக்கின்ற ஒரு ஏழை, என்னுடைய ஊரில் இருக்கின்ற ஒரு கஷ்டவாளி, என்னுடைய சமூகத்திலே இருக்கிற ஒரு பிச்சைக்காரன், அவன் நிம்மதியாக வாழ வேண்டும், அவன் சந்தோஷமாக வாழ வேண்டும், அவன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்கிற ஆழமான மனிதநேயத்தை உணர்த்துகின்ற ஒரு பெருநாள் தியாக திருநாள் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, பெருநாளுடைய தினத்திலே அல்லாஹுடைய தூதர் எனக்கும் உங்களுக்கும் உணர்த்திய ஆழமான ஒரு பாடம் என்ன தெரியுமா?
நரகத்தை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள். நரகத்தை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள். நீங்கள் சதக்கா கொடுங்கள், தான தர்மம் செய்யுங்கள், உங்களை நரகத்திலிருந்து காத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, நரகத்துக்கு இட்டு செல்வதில் மிக முக்கியமான ஒன்று என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா யஹில்லு லி முஸ்லிமின் அன் யஹ்ஜுர அகாஹு ஃபௌக ஸலாசி லயாலின். ஒரு முஸ்லிமான மனிதனுக்கு தன்னுடைய ஒரு முஸ்லிமான சகோதரனை 3 நாட்களுக்கு மேலால் 72 மணித்தியாலம் கோவிக்க முடியாது, அது ஹலால் ஆகாதுண்டாங்க. அதே நிலையில் ஒரு முஸ்லிமை வெறுத்து, ஒரு முஸ்லிமை விரோதித்து, ஒரு முஸ்லிமை கோபித்து 3 நாள் கழிந்த நிலையில் மரணித்தால் தஹலன்னார், அவன் நரகன் நுழைவான் என்று சொன்னாங்க. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஈமான் கொள்ளும் வரையில் சுவர்க்கம் நுழைய முடியாது. நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்கும் வரையில் ஈமான் கொள்ள முடியாது. சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் ஒருவரை ஒருவர் உள்ளத்தால் நேசிப்பதற்கு ஒரு வழியை சொல்லித் தரட்டுமா? ஆம், சொல்லித்தாருங்கள் என்று நபித்தோழர்கள் சொல்ல, அஃஷுஸ் சலாம பைனக்கும், உங்களுடைய சலாத்தை பரப்பிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, உள்ளத்திலே விரோதங்கள் இருக்கலாம், குரோதங்கள் இருக்கலாம், வைராக்கியங்கள் இருக்கலாம். இந்த பெருநாளுடைய தினம் எங்களுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்த வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்திலே மூன்றாவது சமூகம் முஹாஜிர்கள் முதல், அன்சாரிகள் இரண்டாவது, மூன்றாவது சமூகம் யார்? வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம், அன்சாரிகளுக்கு பின்னால் வந்த கியாமத்து வரைக்கும் வருகிற எல்லா முஸ்லிம்களும் வெற்றி பெற வேண்டுமா? அவர்கள் ஒரு துஆ செய்வார்கள், ரப்பனாக்ஃபிர் லனா, இறைவா எங்களுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. வல் இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான், எங்களுக்கு முன்னால் மரணித்தவர்களுடைய அந்த சகோதரர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனு, இறைவா ஈமான் கொண்டவர்களை பற்றி விரோதங்கள் குரோதங்களை உள்ளத்தில் வைத்து விடாதே என்று பாதுகாப்பு தேடுவாங்க. எனவே அன்பார்ந்தவர்களே, உள்ளத்துல கோபம் வைக்காதீங்க, உள்ளத்துல விரோதம் குரோதம் வைக்காதீங்க, எல்லாம் கலட்டி விடுங்க. பெற்றோரோடு பேசாதவர்கள் இருந்தால், இரத்த உறவுகளோடு பேசாதவர்கள் இருந்தால், சொந்த பந்தங்களை கோபித்து நடப்பவர்கள் இருந்தால், லா யதுகுலுல் ஜன்னத காத்திஉ ரஹிமின், குடும்ப உறவை துண்டித்து நடப்பவன் சுவர்க்கம் நுழைய மாட்டான். இந்த பெருநாளுடைய தினம் எங்களை எல்லாம் ஒற்றுமைக்குள் ஒன்று சேர்த்து இரத்த உறவுகளை மதிக்கின்ற மனிதர்களாக மாற்றி, இஸ்லாமிய உறவுகளை கட்டித் தழுவி உள்ளத்தினால் ஒன்றுபடுகின்ற மனிதர்களாக மாற்றுவதன் மூலம் இந்த தியாக திருநாளை கொண்டாடி மறுமையிலே சுவர்க்கம் நுழைகின்ற அந்த நல்லவர்கள் பட்டியலில் பேர் பதித்துக் கொள்ள நானும் நீங்களும் முயற்சி செய்ய வேண்டும். வல்லவன் ரஹ்மான் எங்கள் அனைவருக்கும் துணை புரிய வேண்டும். அந்த ரப்பு இறைவன் அல்லாஹ் இந்த நாட்டை ஆளுகின்ற, இந்த நாட்டை ஆட்சி செய்கின்ற அந்த தலைவர்களுக்கு ஈமானிய உறுதியையும் இஸ்லாத்திலே ஆழமான பற்றையும் கொடுப்பதோடு முஸ்லிம்களுக்காக சேவை செய்கின்ற அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் அந்த தலைவர்களுக்கு கொடுக்க வேண்டும். குறிப்பாக இந்த நாட்டின் ஆட்சி சொந்தக்காரர்களாக இருக்கின்ற அஷ்ஷேக் முஹம்மது பின் ஜாயித் அவர்களுக்கும் அவர்களுக்கு துணையாக இருக்கின்ற ஒத்துழைப்பு கொடுக்கின்ற பக்கபலமாக இருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கும் இந்த நாட்டின் பாதுகாப்புக்காக பாடுபடுகின்ற இராணுவ வீரர்களுக்கும் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கும் அல்லாஹ் ஈமானிய பலத்தை கொடுக்க வேண்டும், இஸ்லாமிய உணர்வை கொடுக்க வேண்டும். இந்த உலகத்திலே பாடுபடுகின்ற, கஷ்டப்படுகின்ற, பாதிக்கப்படுகின்ற அனைத்து முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். அவர்கள் இழந்ததை விட சிறந்ததை அல்லாஹ் கொடுக்க வேண்டும். அவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து மரணித்தவர்கள், ஷஹீதானவர்கள் அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்து கொண்டு இந்த உலகத்திலும் முஸ்லிம்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்து மறுமையிலும் அல்லாஹ் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திப்போம். பெருநாளுடைய தினத்திலே பிரார்த்தனை என்பது மிக அவசியமான ஒன்று. எங்களுக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்வோம், எங்களை ஆளுகின்ற ஆட்சித் தலைவர்களுக்கு எப்பொழுதும் பதுவா செய்யக்கூடாது, அவர்களை ஏசக்கூடாது. அவர்களுடைய நலவுக்காக துஆ செய்ய பழகுங்கள், அவர்களுடைய சீர்திருத்தத்துக்காக துஆ செய்ய பழகுங்கள். அவர்கள் எங்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ கேளுங்கள். ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் குறிப்பாக உலகத்திலே நிம்மதி இழந்திருக்கிற முஸ்லிம்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், மார்க்கத்தோடு வாழ வேண்டும் என்கிற அந்த சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்று படைத்தவன் ரப்பிடத்திலே துஆ கேட்டுக்கொள்வோம். வல்லவன் ரஹ்மான் எங்கள் அனைவரையும் கபூல் செய்வானாக. எங்களது இந்த தியாக திருநாளை கபூல் செய்து கொள்ள வேண்டும். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதுக்கு பின்னால சில அறிவிப்புகள் இருக்குது, கேட்டுட்டு கலைஞ்சி போங்க. முசாஃபஹா செய்கிறவங்க யாரோட கோவிச்சிருக்கிறீங்களோ, யாரோட மனஸ்தாபம் வச்சிருக்கிறீங்களோ அவங்கள தேடி போய் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லுங்க. தகப்பல் அல்லாஹு மின்னா வமின்கும்னு சொல்லுங்க. அல்லாஹ் எங்களதையும் கபூல் செய்யட்டும், உங்களதையும் கபூல் செய்யட்டும். பாரக்கல்லாஹு லனா வலக்கும், அல்லாஹ் எங்களுக்கும் பரக்கத்து செய்யட்டும், உங்களுக்கும் பரக்கத்து செய்யட்டும்னு சொல்லுங்க. கட்டாயம் மனசால முசாஃபஹா செய்யுங்க, சலாம் சொல்லுங்க. தெரிஞ்சவங்க நல்ல அன்பு வச்சிருக்கிறவங்களை உங்களுக்கு நினைச்ச நேரம் தேடிக்கொள்ளலாம். நீங்க யாரோட விரோதம் குரோதம் பாராட்டுறீங்களோ, ரூமுக்கு போனா முதலாவது செய்ய வேண்டிய வேலை என்ன? நாட்டுல உள்ள உங்களோட கோபிச்சிருக்கிற முஸ்லீம்களுக்கு சலான் சொல்லுங்க. அவர்களுக்கு ஒரு டெலிஃபோன் போட்டு அல்லாஹ்வுக்காக மன்னிச்சுக்கங்கன்னு ஒரு மன்னிப்பு கேளுங்க. படைத்தவன் ரப்பு இந்த உலகத்திலும் எங்களை கண்ணியப்படுத்தலாம், மறுமையிலும் சிறந்தவர்கள் பட்டியலிலே சேர்க்கலாம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.